வணக்கம், it's Daily Kitchens, it's me Renu. நாங்கள் போன ஒரு நாள் ஏற்காடு ட்ரிப்பை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். பட் நிறைய எக்ஸைட்மெண்ட்டோடலாம் பார்க்க வேண்டாம். நாங்கள் போனது ஒரு நாளில் எல்லாத்தையுமே கவர் பண்ணி காமிக்க முடியாது இல்லையா? ஒரு நாளில் ஒரு மூணு இடத்துக்கு தான் போயிருந்தோம். அதை மட்டும் சின்ன சின்ன கிளிப்பிங் எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். நாங்கள் போனது மாடரேட் சீசன். இது ஒரு சீசனல் டைமும் கிடையாது. பர்ஃபெக்ட் சீசனல் டைம் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் டு ஜான்குள்ளே போனீங்கன்னா சூப்பராக இருக்கும் அந்த ஏற்காடு. ஏற்காட்டில் நிறைய இடம் பார்க்க வேண்டியதெல்லாம் இருக்குது. பட் நாங்கள் போனது வந்து ஒரு நாள் தான். ஸோ மறுநாள் வருடப்பிறப்பு வீட்டுக்கு வந்தாகணும். ஸோ வெள்ளிக்கிழமை ஆஃப்டர்நூன் கிளம்பணும். சாட்டர்டே நைட் வீட்டுக்கு வந்தாச்சு. அந்த நைட்டு மட்டும் தங்கிட்டு ஒரு ரெண்டு மூணு இடத்த மட்டும் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. மரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு. வெயிலும் நல்ல வெயில் தான், பட் கொஞ்சம் சில்னஸாக இருந்துச்சு. நாங்கள் போனது ஒரு ரெண்டு மூணு இடம். எதுன்னா அண்ணா பூங்கா அண்ட் மலையோட உச்சியில் இருக்க சேர்வராயன் டெம்பிள். அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா ரொம்ப ஹைட்டாக போனதால ரொம்ப சில்னஸ் அங்கே தான் தெரிஞ்சிச்சு. கொஞ்சம் வெயில் இருந்தாலுமே நல்லா இருந்துச்சு. அந்த டெம்பிள் உள்ளே போகும்போது நல்லா கீழே குனிஞ்சிட்டு போகணும். அது குகை கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. சேர்வராயன் பெருமாள் அந்த காவிரி அம்மன் இருக்காங்க. அந்த அந்த அம்மனுக்கு பின்னாடி அந்த குகை வந்து ரொம்ப தூரத்துக்கு போகிறதாகவும் சொல்கிறாங்க. அதை சுற்றி நல்லா வியூ பாயிண்ட்லாம் சூப்பராக இருந்துச்சு. அங்கே இந்த பலூன் கன் ஷூட்லாம் நல்லா இருந்துச்சு. முடவாட்டுக்கால் சூப் வந்து ரொம்ப ஃபேமஸ் போல் அந்த ஏரியாலேயே. பட் அந்த கோயிலை சுற்றி நிறைய இடத்துல இந்த சூப் போட்டுட்டு இருந்தாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதான். பட் நாங்கள் தான் வாங்க மறந்துட்டோம். ஒன் கேஜி வந்து ஒன் ஃபிஃப்டின்னு சொல்லியிருந்தாங்க. வாங்கிட்டு போகணுன்னு தான் நினச்சோம், மறந்தாச்சு. அடுத்தது நாங்கள் போனது அண்ணா பூங்கா தான். ஆனால் சொல்லும்படி ஒன்றும் இல்லை. ஏன்னா இப்போ தான் அங்கே செடியெல்லாம் வச்சிட்ருக்காங்க, பூக்கள்லாம் ஒன்றுமே இல்லை. ஒரு பிளாங்காக தான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஜஸ்ட்டு பார்த்துட்டு வந்துட்டோம். லேக்குக்கும் வந்து பார்த்ததோட நிறுத்திக்கிட்டோம், போகலை, டைம் இல்லை. பசங்க ஒரே இடம், ஏதாவது ஒரு அட்வென்ச்சர் பார்க்க கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பக்கத்தில் இருக்குது பாப்பி ஹில்ஸ் தான். ஸ்கை பார்க் இருக்குது. பட் அது மார்னிங் போனால் ஈவினிங் தான் வர வரணும். அவ்வளோ அவ்வளோ இருக்குது அதில் கேம்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ்க்குள்ளே வரணும் அப்படின்னா இந்த பாப்பி ஹில்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு அட்வென்ச்சர் பார்க்குக்கும் ஒவ்வொரு மாதிரி சார்ஜ் வாங்குறாங்க. அப்படியே பக்கத்துலேயே இருக்க ஒரு காஃபி ஷாப் போட்டு காஃபி குடிச்சிட்டு, கோல்டு காஃபிலாம் குடிச்சிட்டு தான் நாங்கள் பாப்பி ஹில்ஸ் போனோம். பட் இந்த பாப்பி ஹில்ஸ்க்கு முன்னாடியே இந்த ஷாப் இருக்குது. பட் நிறைய எக்ஸ்பென்சிவ் அங்கே எல்லாமே. பட் பாப்பி ஹில்ஸ்க்குள்ளே ஒரு ஷாப் இருக்குது. அங்கே நல்லா ஆவரேஜ் ஒரு டீ காஃபி எல்லாமே ரொம்ப கம்மி விலையில சூப்பராக இருந்துச்சு. பிளான் பண்ணிட்டு போனீங்கன்னா பார்த்துட்டு நீங்கள் போங்க. இதோட நான் பேச்சை நிறுத்திக்கிறேன். ஏன்னா கண்டினியூவாக பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை இதில். நீங்கள் நாங்கள் போன அந்த சின்ன சின்ன இடத்தெல்லாம் ஷேர் பண்ணுறேன், பார்த்து பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் அண்ட் பாய்.
போல் என்பது பகட்டு வாதமே. இப்போதில் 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 எல்லாமும் நாள் என்பதும் பொய்யான காலம். இப்போதில் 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 எல்லாமும் கேள் என்குதே தெளிந்த ஞானமே. கேட்க கேட்க ஓசை மீறி கேட்கிறதே.
ஆறறிவென்றே அலட்டாமல் எளிதாய் நானும் ஓருயிர் என்றே இருப்பேனே. குழம்பாமல் யாருடைத்தாலும் சிரிக்கின்ற பொம்மை போலே நான் என் இயல்பில் இருப்பேன். ஓடும் நதியின் மேலே உட்காரும் தட்டான் போலே லேசாக அமர்ந்து பறப்பேனே. புவி மேலே தாய் தூங்கும் அழகை பார்த்து தான் தூங்கும் மழலை போலே பேரன்பை போலே செய்வேனே. நிறுத்தாமல் பேரல்லையில் உட்கார்ந்து பார்த்தேன். இப்போது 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 கண்ணாக பேருண்மையில் கலந்து போகிறேன். இப்போது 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 ஒன்றாக பேரன்பில தள்ளாடி பூத்தேன். இப்போது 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 நன்றாக பேராற்றலில் கரைந்து போகிறேன். பூத வேதவாத மோகம் வருகிறதே. நான் எனக்குள்ளே அசைந்தேனே ஊஞ்சல் போலே, யார் என்னை அசைத்தே ரசித்தாரோ? சலிக்காமல் பேரலை மேலே விளையாடும் காகம் போலே யார் என்னை துணிவாய் படைத்தார்? சீரும் புலியை பார்த்தே சிரிக்கின்ற சிசுவை போலே கோபங்கள் மறந்து சிரிப்பேனே. பதறாமல் பூவிழும் குளத்தின் மேலே உருவாகும் வளையல் போலே நான் வாழ்ந்த அதிர்வை கொடுப்பேனே.